தமிழில் வெளியான குடும்ப படங்களில் mayandi kudumbathar படத்துக்கு முக்கிய இடம் உண்டு. அண்ணன் தம்பி ஒற்றுமையை பறைசாற்றும் படமான இதை இயக்கியவர் ராசு மதுரவன் அவர்கள். இந்த படத்தில் நடிகர் சீமானும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். mayandi kudumbathar படத்தை இயக்கிய ராசு மதுரவன் கடந்த 2013ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் தன்னுடைய 44வது வயதில் புற்றுநோய் காரணமாக இறந்து போனார். இயக்குனர் ராசு மதுரவன் சம்பாதித்த பணத்தை எல்லாம் அவரின் மனைவி பவானி கணவரின் சிகிச்சைக்காகவே செலவழித்து விட்டார். கணவர் இறந்த பிறகு ராசு மதுரவனின் குடும்பம் மதுரைக்கு இடம்பெயர்ந்து விட்டது. அங்குள்ள தனியார் பள்ளி ஒன்றில் பவானி வேலை பார்க்கிறார். அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இயக்குனர் ராசு மதுரவனின் 11வது நினைவு நாளையொட்டி பவானி அளித்த பேட்டி ஒன்றில் தனது கணவர் சிகிச்சைக்கு எந்த நடிகரும் நடிகர் சங்கமும் கூட உதவவில்லை என்றும் தனது மகள்கள் படிக்க வைக்க கூட தன்னிடத்தில் பணம் இல்லை என்று வருத்தத்துடன் கூறியிருந்தார். தனது வீட்டில் ஒரு விசேஷ நிகழ்ச்சிக்கு சீமானை அழைக்க போன் செய்தபோது போனை எடுக்கவில்லை என்றும் தான் அவருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி வைத்ததாகவும் அதை அவர் பார்த்தாரா இல்லையா என்றது கூட தெரியவில்லை என்று பவானி உருக்கமாக தெரிவித்திருந்தார். இந்த செய்தி வெளியாகி பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளடக்கியது. இந்த நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயன் அந்த செய்தியை கேள்விப்பட்டு இயக்குனர் ராசு மதுரவனின் 2 மகள்களுக்கும் படிப்புக்கான பணத்தை கட்டியுள்ளார். தொடர்ந்து வருங்கால கல்வி செலவையும் ஏற்றுக்கொள்வார் என சொல்லப்படுகிறது.